முள்ளு கிட்ட போகுதா? தூக்கி போட்டுறாத, உடஞ்சிரும். படம். அப்ப இதுக்கு என்னமோ பேர் வச்சாங்களே, அது பேர் என்னது? காளியா?
காளி காளி.
காளி மறந்து போச்சு.
சூப்பராக கரெக்டாக சொல்லிட்டியே, மறக்காம.
ஆமா, அது மறந்து.
எதனால காளின்னு பேர் வச்சுருக்காங்க தெரியுமா? நீ தொட்டா காலி அப்படின்னுது. இங்கே வேறு எப்படி இருக்குன்னு பார்த்தியா? ஒரு சவுண்டு கொடுத்துச்சு, அப்படி சிங்கம் மாதிரி கர்ஜனை பண்ணும். காளி
காளி எங்க போச்ச காளி?
களி
அப்பா சவுண்டை கொடுத்துருச்சு பாரு.
ஓய்
அவங்க ஆளுக போகிறாங்களாம், சொந்தக்காரவங்க.
என்ன
அம்மே ஓடியாந்துருங்க. இங்கே வா, மாடை பிடிவாங்க. கூப்பிடு காளி.
காளி வா காளி, என் கூட சண்டை போடு காளி.
உன்னோட சண்டை போடணுமா?
அது முட்டி தள்ளியும். என்னது அதுக்கு மணி போட்டு விட்டா எப்படி இருக்கும்? என் பார்த்தா கிழிச்சு கிழிச்சு.
ஐயோ எறும்பா. சரி வா வா, தள்ளி வந்துரு. சரி சரி, இங்கிட்டு வந்துரு. ஏய் மாட்டை வந்து புடி வா. இங்கே வந்து புடி, கயிறு பிடிங்க வா
அதுக்குதான் கீழே போடு.
வா வா. நடைய பாரு, அக்காவோட ஷூ மாட்டியிருக்க. அது எலி செத்துருக்கு, வா. நீ அதையே பார்த்துட்டு இருக்க, வா வாடா.
செப்பல் எடுத்துவா.
தைரியமாக பிடிச்சிருவியா? ஆ புடி, கூப்பிடு கூப்பிடு, மாடை கூப்பிடு. காளி மாடுன்னு கூப்பிடக்கூடாது, காளி வா வா.
யாரோ ஓடுறாங்க அவங்க.
ஆ
கால் எப்படி டாய்லெட் போகும்?
நீ எப்படி டாய்லெட் போவியோ அது மாதிரி தான் அதுவும் போகும்.
எங்க போகும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா.
இங்க போகும்.
நீ என்ன கெட்ட பிள்ளையாக்கிட்டு இருக்க, எல்லாம் யோசிக்கிற. இப்படியெல்லாம் எனக்கு யோசிக்கவே தெரியலையே.
அப்பதான் காளியோட கழுத்து எப்படி இருக்கும்?
ஆ காளியோட கழுத்து உன் கழுத்து மாதிரி தான் இருக்கும்.
அப்ப காளியோட கழுத்து காளி
என்னடா கத்த மாட்டேங்காது களி என்னடா கத்த மாட்டேங்குது காளி என்ன
கோழி.
தைரியமாக மாட்டு பக்கத்தில் நிற்கிறான் பாரு தம்பி.
நானும் தான் நிப்பேன். ஏ மாடே
ஏய் பேர் சொல்லி கூப்பிடு.
காளி காளி.
பக்கத்தில் பக்கத்தில் போயிடாத,
பக்கத்துல போனா எங்க என்ன ஆகும்?
அவங்க ரொம்ப கோவப்படுவாங்க.
ரொம்ப கோவப்படுவாங்களா?
அத கல் எறிஞ்சா என்ன ஆகும்?
ஆ சுச்சோ, சாமி மாடு இப்படிலாம் செய்யக்கூடாது.
சாமி மாடா ஜல்லிக்கட்டை அதான் ஜல்லிக்கட்டை
ம் ம்
ஜல்லிக்கட்டு
பெருமாள் கோவில்ல கட் கட்டுன அந்த மாடு கோவப்பட்டு ஓடிருமா?
ம் ம் துண்டு அவுக்க முடியாதுப்பா. கொம்பில் இருக்க கொம்பில் இருக்க துண்டை அவுத்தாதான் கழுத்தில் ஒரு துண்டு கட்டி விடுவாங்க.
உண்டா?
அந்த துண்டை அவுத்த அவுத்தாதான்
உடச்சிடு. அது ஒரு நாள் குட்டி பிள்ளைல ஒரு நாள் ஜல்லிக்கட்டு மாடை கட்டியிருக்காங்களடா.
அது பிடிக்க விடாது.
எதுக்கு அப்பதான் கிட்ட போன முத்தும் முட்டும்?
அது கோவமாக இருக்கும். அவங்க தொட்டவங்க தான் தொட முடியும். அந்த மாடை பழக்கப்படுத்தி வச்சுருப்பாங்க சாமி.
அந்த மாடு முட்டாத
எவ்வளவு பெரிய மாடா இருக்கு, இது போய் முட்டுமா?
ம்
என்ன கழுத்து ஆடுது.
இந்த மா அத்தா என்னோட மா இதோ- இதோட கொம்பை உடைச்சா என்னாகும்?
ம் அந்த கொம்பை உடைக்க முடியுமா தம்பி?
ஆ
அவங்கெல்லாம் வந்து அப்படி மூர்க்கமாக வளர்ந்துருப்பாங்க. எப்படி தெரியுமா அவங்களுடைய சாப்பாடெல்லாம் இருக்கும்.
அப்புறம் உன்னை முட்டி தரணும்.
அப்பத்தா ஜல்லிக்கட்டு மாடு பால் கறக்குமா?
ம் ஜல்லிக்கட்டு மாடெல்லாம் பால் கறக்காது,
அது அப்பா,
ஆ.
பசு மாடு தான் பால் கறக்கும்.
அது அப்பா,
கண்ணுக்குட்டி. ம் ஆ பார்த்துக்க. என்னப்பா இரு இரு வரேன், ஒரு சூப்பரான சொன்னா.
அப்பத்தா அப்பத்தா கண் அப்பத்தா நான் சொல்றேன், நான் ஒண்ணு சொல்.
ஏ இருடா, ஏய் ஸ்டாப் ஸ்டாப். நீ சொல்பா, நீ சொல்பா.
பசுமா பஸ்
என்னப்பா?
அது அப்பா.
யாருக்கு அப்பா?
பசு மாடுக்கும் ஜல்லிக்கட்டு மாடுக்கும் அப்பாவும் அம்மாவும்.
அப்படியா?
ஆ அப்பத்தா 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 நான் பசு மாடு குட்டி போச்சுன்னா இந்த ப- இந்த கண்ணுக்குட்டி இந்த அது கொஞ்சோண்டு பெரிய ஆள் ஆனோடனே பால் குடிக்குமா?
சரி. ம் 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 ஆ ம் பால் கறக்குறேன்.
பால் கறக்கலாமா?
அப்புறம் எப்படி நீ பால் குடிக்கிற?
நான் பழுக்க
டெய்லி காஃபி எப்படி சாப்பிட்ற? அது காளி
மாடு மாடு காளி
களி களி
காளி
காளி எங்க போன காளி?
களி களி எங்க போற களி?
என்னப்பா
என்னப்பா
கத்த மாட்டுது.
இங்கே பாரு,
குட்டி நமஸ்காரம். இதா குட்டி ஜெல்லி, குட்டி ஜெல்லி
என்ன கத்த மாட்டுது?
குட்டி ஜெல்லியா? அங்கே பாரு, அவங்க வந்துட்டாங்க. ருத்ரா விரட்டாத, ஓடி வா ஓடி வா.
சாகரக்குள்ள ஓடிருச்சு. காளி தொட்டா நல்லா காளி, தொட்டா கிட்ட வலி மாறி.
அப்பதான் பாருங்க திரும்பி. என்ன?
அப்பதா இந்த இந்த காளி எப்படி சாப்பாடு சாப்பிடும்?
ஆ நீ தான் இட்லி தோசையெல்லாம் சாப்பிடுவ. பாரு, இயற்கையான புல்களை சாப்பிடுது பாரு, அதுதான் அதோட சாப்பாடு. உன்னை மாதிரி நினச்சியா?
இதெல்லாம் என்னது?
சக்கையை சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது அது.
இதெல்லாம் என்னது?
நீ சக்கையை சாப்பிட்டுட்டு இருக்க, அதுதான் நல்ல உணவு சாப்பிடுது.
இது என்னது?
இதுதான் புல்லு.
இது என்னது? இது இது
புல்லுடா கல், அது பூ களை.
இது
டேய் எதுடா அது போட்ட ச சாணி, மாட்டோட சாணி.
இந்த வாட்டர் சோனியா. அப்பத்தா
ம் என்னடா யோசி.
காளி
ஆ,
சாணி போகுமா? சாணி எதுக்கு அப்பத்தா நம்ம கையில தொடுறோம்?
அது சாமி.
சாமியா தொட்டு கும்பிடணுமா?
ம் ம்
எதுக்கு
கண்ணுக்குள்ள அப்புலமா
கண்ணுக்குள்ள அனுப்பலாமான்னு கேக்குற. மஞ்சள் போட்டியே வராண்டி. எங்க போறீங்க?
அந்த ஜல்லிக்கட்டு
அப்பதா
ம்
அந்த மாடு அந்த மாடு ரெண்டு போட என்ன ஆகும்? அந்த மாடு அந்த மாடு அப்பதா அந்த மாடு காலை
ம் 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 ஆ ஆ அதான் அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட தான் பார்க்குறாங்க பாரு.
பைக் ரேஸ் மாதிரி இழுக்குது.
அவங்கள கூட இனம் போகிறாங்க, அதுக்காண்டி இவங்க இப்படி பார்க்குறாங்க. பேச்சி கூப்பிடு. பேச்சின்ட்டேனே, அது பேர் தான் பேச்சி.
காளி அதை போய் மொட்டு காளி.
ஏய், அப்படி சொல்லக்கூடாது,
அது பெரிய கொம்பு வச்சிருக்கல, இது குட்டி கொம்பு வச்சிருக்கல, அதான் நம்ம காளி தான் ஜெயிக்கும்.
அப்படி சொல்லக்கூடாது.
காளி போய் முட்டை காளி போ காளி.
அது பார்க்குது பாரு, மாடு பார்க்குது பாரு, அந்த மாடை அது போகுதான்.
என்ன காளி நிக்கிற? போ காளி, போ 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 காளி, ஓடு காளி.
சரி, எப்படி செஞ்சிச்சு மாடு? எங்கே செஞ்சு காமி. எதனால் அப்படி செஞ்சிச்சு? எதனால் அப்படி பண்ணுச்சு?
அந்த மாடு ஜல்லிக்கட்டுக்கு கோவப்பட்டுச்சுல, அதனால இப்படி பண்ணுச்சு.
ம் அது அது கோவத்தை அப்படி காட்டுது பாரு.
அப்படிக்கா
இன்னும் பார்த்துட்டே இருப்பார் அந்த மாடு போகிற வரைக்கும். கூப்பிடுது பாரு அதை. முடி
அதுகிட்ட இந்த மண்ணெல்லாம் தோண்டுது, ரெண்டு காலையும் தோண்டுது.
இந்த காலை செய்து பாரு, எவ்வளோ கோவம் வருதுன்னு பாரு. முடி சவுண்டை பார்த்தியா?
நம்ம காளி எப்படி சவுண்டு விடுது.
அதை விட அது கொடுக்கும் அந்த மாடு.
என்ன காய்
ஆ, எப்படி சாமி கத்துது ஜுவி?
என்னோட காளி
உன்னோட காளி அப்படி பண்ணுமா? ஜூவியோட காளி அப்படி தான் பண்ணுதான்.
என்னோட காளி இது, அதான் ஜூவி காளி.
என்னோட எலிக்கண்டு மாதிரி
என்னது?
என்னோட எலிக்கண்டு மாதிரி.
ஆ,
ஆணு பண்ணுமா?
உன்னோட ஜல்லிக்கட்டு மாடு அப்படி பண்ணுமா? எப்படி பண்ணும்?
என்னோட ஜல்லிக்கட்டு மாடே இது.
இரு, தள்ளி தள்ளி என்ன சொல்கிறாரு பூச்சாங்க பாரு.
காளி
முடி சவுண்டை பாரு.
ஆத்தி இது கிட்ட போனா அவ்வளவுதான்.
கோவமா இருக்காங்க, பக்கத்தில் போயிடாதீங்க.
சிம்பா வேற இங்கிட்டு வருது.
சிம்பா பயந்து ஓடியாந்துருச்சு. காளி
காளி
வா வா. ஈ போயிரு போயிரு, வருது, கூப்பிட்ட உடனே வருது. போயிடா. அதுக்கு ஏதாச்சும் வாழைப்பழம் எடுத்துட்டு வந்து கொடுக்கணும்டா.
ஏய் மண் அரிசி போடுறோம்.
ஏய் மண்ணெல்லாம் போடக்கூடாது. காளி
காளி சிம்பா குளத்த காளியா அவ்வளவுதான் பின்னி விடுவேன்.
பாரு, கவலையா இருக்கு பாரு. இது எவ்வளோ முகத்தை சோகமா வச்சிருக்குன்னு பாருடா.
காளி காளி இந்த சாப்பாடு.
ஏய் ஏமாத்தக்கூடாது. என்ன செய்யுது ஜுவி? எப்படி செய்யுது? எப்படி காலை பண்ணுச்சு? காலை அப்படியே மாதிரி செஞ்சு காமி. அப்ப தட்ட இரு இரு வரேன் இரு வரேன்.
ஓய்
முடி எப்படி பண்ணுச்சு?
பயந்துட்டேன் நானே.
எங்க அது மாதிரி செஞ்சு காமி ஜுவி. அது மாதிரி காலை எப்படி சுச்சு பார். எப்படி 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 செய். மண்ணை காலால் எத்துதா?
காளி திரும்ப கொலை
ஏய் என்ன?
காளி அத்தா நாளைக்கு நான் மாடு மாடு சண்டை போட்டி வைப்போமா?
ஆ ம் வைப்போம். அவங்க எப்போ சேர்றாங்களோ அப்போ பார்ப்போம்.
நேத்து அங்க நின்று
ம்
ரெண்டு ஜல்லிக்கட்டு அடுத்து ரெண்டுமே முட்டி முட்டி சண்டை போட்டுச்சுங்க.
ம்
அந்த காளி வந்து அந்த ஜல்லிக்கட்டையே
ம்
காடு
தோக்கடிச்சிருச்சு நேத்து.
ம்
எல்லா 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 ஜல்லிக்கட்டும் கொண்டு வந்துட்டாங்க.
ம் எல்லாம் ஜல்லிக்கட்டு கொண்டு வந்தாங்களா? ஏய் பத்தாவது செப்பலை போடுறடா. ஏய் தம்பியோட ஷூ கொடுத்துரு.
இது என்னோட செப்பல், அவனுக்கு பத்தாவது எங்க செப்பல்.
அக்காவோட தூக்கிட்டு வந்திருக்கான் ஸ்கூலுக்கு போடுறத. எடுத்துட்டு போடா.
நான் போறதுக்கு
என்ன இவ்வளோ
சரி அக்கா ஸ்கூல் கிளம்பிட்டா, நீங்கள் போய் சாப்பிட்டு கிளம்புங்க.
எனக்கு இன்னைக்கு லீவு.
நாளைக்கு வீடு.
வேறு போகுது, உங்கள் வீட்டுக்கு தான் போகுது.
எங்க போகுது?
வாங்க போகலாம்.
எங்க போகுது அது?
புல் சாப்பிட போகுது. வாமா வா.
காளி என்ன பண்ண காளி?
அது தலை அரிக்குதான், மரத்தை உடைக்குதுங்க பாரு. போய் அரிச்சு விட்டு வரியா முகத்தை? ம் ம்
அது அது மண்டையிலேயே ஒரு கொட்டு போட்டுவேன்.
ஒன்னே குட்டி படுண்டா.
களி, நீ அந்த மாதத்தை
ஏய் கண்ணில் பார்க்குதுடா உன்னைய, கணக்கு பண்ணி வச்சிருச்சு. இவன் ரொம்ப சேட்டைக்காரனாக இருக்கானே அப்படின்னு. ஏய் கல்லை விட்டுலாம் அடிச்சுன்னா உன் மேலே பழி வாங்கிரும், கிட்டயே போகக்கூடாது. அது பயங்கரமான கோவக்காரன். பாத்தியா உன்னை பார்க்குது.
ஏய்
ஏய் கல்லை போடக்கூடாது, பாவம் சாமி மாடு. ஏய் சொல்லிட்டே இருக்கேன் போடுற,
அது
என்கிட்ட பேசவே பேசாத.
சாரி சாரி பூரி குப்பத்தடி பாரி.
தப்பு பண்ணுறதெல்லாம் நல்லதுன்னு நினைக்கிறியா? வாடா வாடாங்குது பாரு உன்னைய, உன்னை வச்சுக்கிறேங்குது. ஏய் வாடா சுஜய் அப்படிங்குது. சிச்சோ
என் பேர் எப்படி சொல்லிட்டேன்னு தெரியும்?
ஏய் அதுக்கு எல்லாமே தெரியும்டா. உன் பேர் தெரியும், எல்லாரோட பேரும் தெரியும் அதுக்கு. விடுப்பா குழந்தைய,
நீ மாட்டுக்கிறது.
காளியா சுச்சு வருங்க, சுச்சு வருங்க, அங்கிட்டு போட. இடையே ஏன் அப்பதான் மாடை வீடியோ எடுக்கிற? அது கோவப்படும். ஐயோ ஐயோ, எங்க ஏறிடுச்சு?
அதுக்கு தலை அப்படி அரிக்குதுடா.
சுத்த போதா? அதான் அப்பதான் காளிக்கு கோவம் வந்துச்சுன்னா என்ன ஆகும்?
ம் காலிக்கும் வந்தால் எல்லாத்தையும் காலி பண்ணிடும்.
போடு.